நாள் என் செய்யும் இனைதான் என் செய்யும் இணை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூட்டு என் செய்யும் குமராசரி இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்மகும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றடனே உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த ராசிக்கு இந்த பிப்ரவரி மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான பலன்கள் கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருப்பதால் சூப்பராக இருக்குங்க இந்த மேஷ ராசி முதல் ராசிநாதன் வந்து இவங்க அதிகபட்சமாக இருபத்தஞ்சி நாள் உச்ச நிலையில் இருக்கிறார் மகரத்தில் இருந்து ராசியை நாலாம் பார்வையாக ராசியை பார்க்குறார் பிறகு பார்த்திங்கன்னு சொன்னால் நாலாம் இடத்தை ஏழாம் பார்வையாக பார்க்குறார் அஞ்சாம் இடத்தையும் செவ்வாய் பார்க்குறார் ராசியில் குருவே இருக்கிறார் பன்னெண்டில் ரா பகவான் சனி பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கிறார் அஞ்சு கூடிய சூரியன் உங்களுக்கு பத்தாம் இடம் பதினோராம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார் ஏழாம் இடத்த அதிபதி சுக்கரன் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் பத்தாம் இடத்திலும் சஞ்சாரம் செய்கிறார் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த பிப்ரவரி மாத கிரகங்கள் இந்த மேஷ ராசிக்கு மிக நல்ல நிலையில் சஞ்சாரம் செய்வதால் அற்புதமான பலன்களை வாரி வழங்க போகிறது என்று சொன்னால் மிகையாகாது முதல்ல ராசிநாதன் உங்களுக்கு நான்கு நாட்கள் ஒன்பதாம் இடம் குரு பார்வையில் அதுக்கப்புறம் இருபத்தி ஐந்து நாட்கள் உச்ச நிலையில் இருக்கிறார் ராசிநாதன் உச்சம் பெற்றால் அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றுமே இல்லை கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும் சமூகத்தில் புகழ் உயரும் உச்சம் செவ்வாய் ராசியை பார்க்குறார் அப்போ உங்களை பொறுத்தவரையிலையும் எதை நினைச்சாலும் அதை சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம் அதையும் தாண்டி நாலாம் இடத்தை செவ்வாய் ஏழாம் பார்வையாக பார்ப்பதால் சொந்த வீடு வாசல் மனை வீடு கட்ட ஃப்ளாட் வாங்க உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க சொத இடம் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக்கலைஞர்கள் இவங்க எல்லாருக்குமே இந்த பிப்ரவரி மாதம் ஒரு உன்னதமான ஒரு பலன்களை பெறப்போகிறீர்கள் அதோடு மட்டுமல்ல எட்டாம் இடத்தை எட்டாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்ப்பதால் ஒரு சிலர் பூர்வீகத்தில் வீடு கட்ட வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போவீங்க மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த ராசிநாதன் அற்புதமாக சஞ்சாரம் செய்வதால் தொட்ட காரியங்கள் இனிதே நிறைவேறப் போகிறது ராசியில் குரு இருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்க போகிறார் சீட்டாட்டம் ரேஸு லாட்ரி ஸ்பெக்குலேஷன் போன்ற இனங்களில் இன்ட்ரெஸ்ட் உள்ள கோ உள்ள அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஒரு அற்புதமான ஒரு மாதம் அதுலேயும் இந்த பார்த்திங்கன்னா இந்த சீட் ஆட்டா கிளப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அண்ணன் மட்டும் இல்லாமல் இந்த ஃபினான்ஷியல் ரீதியாக ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஷேரில் போடுவாங்க பார்த்திங்க அவங்களுக்கெல்லாம் கூட ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இது அமையப்போகிறது ரெண்டாம் இடத்த அதிபதி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்பதாம் இடம் பத்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார் சுக்கரன் குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்படும் கணவன் மனைவி ஒற்றுமை சந்தோஷம் குதூகலம் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரக்கூடிய அமைப்பு நிச்சயமாக இருக்குங்க தொழில் உத்தியோகம் ரொம்ப அமக்கலமாக இருக்க போகுது இந்த பிப்ரவரி மாதம் மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு ஏன் சொன்னால் தொழில் அதிபர் என்று சொல்ல அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் பத்தாம் இடத்து அதிபதி சனி பகவான் பதினோராம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார் பதினொன்னில் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அற்புதமான பலன்களை வாரி வழங்கும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது அப்போ பதினோராம் இடம் சனி பகவான் இருப்பதால் தொழிலில் ஒரு திருப்பு முனை ஒரு மாபெரும் ஒரு வெற்றியை பெற்று நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும் அந்த கடனை வாங்கி தொழிலில் போடுங்க தொழிலை அபிவிருத்தி பண்ணி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு மாதம் சரி அரசு உத்தியோகம் தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்துக்குடியவன் பதினொன்றில் இருப்பதால் அதாவது சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் அரசு மூலியமாக என்ன சலுகைகள் கிடைக்கணுமோ அத்தனையும் கிடைக்கும் அரசாங்க உத்தியோகத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் லோன் ஒரு சிலருக்கு டிபார்ட்மெண்ட் லோன் கேட்பீங்க லோனுங்க லோன் சேங்ஷன் ஆகி கைக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம் அப்போது தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்கினால் குடும்பத்தில் வருமானம் சிறப்பாக இருக்கத்தானே வேணும் அப்போ குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்படும் நாலாம் இடத்தை செவ்வாய் பார்ப்பதால் தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது ஒன்பதுக்குடியவன் சூரியன் நல்ல நிலையில் இருப்பதால் தந்தைக்கு சமூகத்தில் செல்வாக்கு பேரு புகழ் அந்தஸ்து உயரும் அதே நேரம் தந்தையால் உங்களுக்கு அனுகூலமான ஒரு காலகட்டம் உங்களை பொறுத்தவரளையும் அரசு சார்ந்த நிறுவனங்கள் அதாவது உங்களுக்கு லோனுக்காக நீங்கள் போனாலும் ஒரு வங்கிக்கு போகிறீங்க லோன் கண்டிப்பாக கிடைக்கும் ஒரு சர்டிஃபிகேட் வாங்க போகிறீங்க கண்டிப்பாக சர்டிஃபிகேட் கிடைக்கும் இப்படி அரசு சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறார் ராசிநாதன் செவ்வாயை அஞ்சாம் இடத்தையும் பார்க்குறார் அஞ்சு சூரியன் நல்ல நிலையில் இருந்து அஞ்சாம் இடத்தை அவர் பாரிக்க பார்க்குறாரு ஆதலால் சூரியனுடைய நிலையும் சிறப்பாக இருப்பதால் பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் பிள்ளைகளுடைய வளர்ச்சி அவங்களுடைய கல்வி மேம்பாடு அவங்களுடைய உயர்கல்வி மிக மிக சிறப்பாக அமையும் அவங்க நினைக்கிறது சாதிக்க முடியும் அவங்களால் உங்களுக்கு புகழ் அந்தஸ்து நிச்சயமாக உயரும் இந்த நாலாம் இடத்தை செவ்வாய் பார்ப்பதால் வீடு மனை வாங்க சுக்கரனும் பார்ப்பதால் ஒரு சில தூவிலர் வித்துட்டு ஃபோர் வீலர் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு கூட கண்டிப்பாக ஏற்படும் வீட்டில் ஏழாம் குரு பார்ப்பதால் குரு பலன் நிறைஞ்சு இருப்பதால் பிள்ளைகளுக்கு அதாவது திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் அது மட்டும் இல்லைங்க திருமணம் மட்டும் இல்லை வீட்டில் மற்ற சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கு வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வரக்கூடிய ஒரு சூழலும் உங்களுக்கு அமையப்போகிறது மொத்தத்தில் இந்த மாதம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது எந்த ஒரு டென்ஷனும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம் சந்தோஷகரமான ஒரு மாதமாக விளங்க போகிறது என்று சொல்லலாம் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் எட்டாம் வீட்டை பார்க்கிறார் எட்டாம் இடத்தை பார்ப்பதால் ஒரு சிலர் வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க மற்றபடி வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் அவங்க வேலைக்கு போகிறவங்களாக இருந்தால் அவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கிடச்சி க அதனால ஒரு சந்தோஷம் அது மட்டும் இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜோல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு மனைவியால் யோக பாக்கியங்கள் மனைவி வழி மனைவி வழி சொந்தங்களால் நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் இதை பார்த்திங்கன்னா சூரியன் செவ்வாய் புதன் உங்களுக்கு மகரத்தில் இருக்காங்க அதுக்கப்புறம் வந்து கும்பத்துக்கும் வராங்க அப்போது பள்ளி நிற்க நிறுவனங்கள் பள்ளிக்கூடங்கள் கல்வியாளர்கள் கல்வி நிறுவனங்கள் கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான ஒரு மாதமாக இந்த மாதம் விளங்கப் போகிறது பனிரெண்டாம் இடத்தில் இருக்கும் ராகு பகவான் உங்களை ரொம்ப பிஸியாகிடுவார் வெளிநாடு போகணும் அப்படின்னு சொன்னால் உங்கள் ஜாதக அமைப்பு பிறப்பு ஜாதகம் உங்களுக்கு இப்போது வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற ஒரு நிலை இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வெளிநாடு கிளம்புங்க உயர்கல்விக்காகவோ உத்தியோகத்துக்காகவோ இல்லை சொந்த தொழிலுக்காகவோ எதற்கு சென்றாலும் அது கண்டிப்பாக சாத்தியமாகும் அனுகூலமாகக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குங்க உங்களை பொறுத்தவரையிலேயும் உடன் பிறந்தவர்களால் கூட ஆதாயம் கிடைக்கும் தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் கூட நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு வேலை பார்க்குற இடம் அதாவது அரசு அலுவலகம் இல்லை தனியார் துறையில் வேலை பார்த்தாலும் சரி மேலதிகாரி சக ஊழியர்களுடைய ஆதரவு அரவணைப்பு கண்டிப்பாக இருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இன்வால்மெண்ட்டாக வேலை பார்ப்பீங்க நல்ல பேர் இன்ஸ்டிடியூஷன் மூலம் நல்ல பேர் கிடைக்கும் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு அபரிதமான ஒரு வளர்ச்சி நல்ல இரட்டிப்பு வருமானம் வரும் செலவினங்கள் ஏற்பட்டாலும் உங்களை சுப செலவுகளே ஏற்படும் இடம் விற்பது வாங்குவது இல்லை சொத்து சொத்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அமைப்பு பிள்ளைகளுடைய உயர்கல்வி இப்படி சுப நிகழ்ச்சிகளுக்கு சுப செலவுகளாகத்தான் அமையப்போகிறது மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஒரு உன்னதமான ஒரு மாதம் அனைத்தையும் நீங்கள் பெறப்போகிறீர்கள் சாதிக்கப் போகிறீர்கள் செல்வ வளம் சிறப்பாக இருக்கப் போகிறது குடும்பத்தில் அமைதி இருக்க போகிறது இந்த ராசிநாதன் அதாவது மூணு நாலு அஞ்சு சந்திராசிரம நாட்களாக வருவதால் அந்த மூன்றாம் தேதி நாலாம் தேதி தேதி கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துங்க புதுசாக எதுவும் ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணாதீங்க வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள் மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது நீங்கள் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் ஈஸ்வரனை போற்றுங்கள் முருகப்பெருமானுடைய ஆசியோடு இந்த மாதம் மிக மிக பிரமாதமான எதை தொட்டாலும் ஜெயிக்கக்கூடிய ஏன் என்று சொன்னால் வே ஆறாம் இடத்தில் கேது பகவான் அமைஞ்சிருக்கிறார் வெற்றி ஸ்தானத்தில் கேது இருப்பதால் நீங்கள் எங்கே போனாலும் வெற்றி எதில் போனாலும் வெற்றி ஒரு சிலர் வந்து முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற இளைஞர்கள் வந்து தேடல்கள் இருக்கும் வேலை வாய்ப்பு அப்புறம் வந்து போட்டி பந்தயம் ஒரு சில ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரஸ்ட் இன்ட்ரெஸ்ட் இருப்பாங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இந்த மாதம் விளங்கப் போகிறது அப்படின் சொன்னால் மிகையாகாது